ஹரி ஓம் மகா காளி. ஒரு குடும்பத்தில் ஒரு தாய் வயிற்றுல பல பிள்ளைகள் பிறக்கும். ஆனால் விதிவசத்தினால ஒரு பிள்ளையை அந்த குடும்பமே உதாசீனப்படுத்தும், ஓரவஞ்சனையாக நடத்தும். ஒரு பிள்ளைக்கு சுண்ணாம்பும் ஒரு பிள்ளைக்கு வெண்ணையும் என்று ஒரு வழக்கு உண்டு. மானிட குலத்திலேயே இத்தகைய ஒரு ஏற்றத்தாழ்வையும் வேறுபாடுகளையும் ஒரு தாய் வயிற்றில் பெற்றெடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்குள்ள நடத்தப்படுகிற விதங்களை நாம் அறிந்திருக்கிறோம். அது மாதிரி தெய்வ சக்திகளாக இந்த பூமியில் நாம் கைதொழுகக்கூடிய எண்ணற்ற சக்திகளுக்குள்ளேயே ஒரு தெய்வத்தை கும்பிடக்கூடாது என்றும் அந்த தெய்வத்தை இகழ்வதை பிரதானமாக முன்வைப்பதும் ஏற்றத்தாழ்வுகளை அந்த தெய்வத்தின்பால் காட்டி மகிழ்வதையும் தெரிந்தோ தெரியாமலோ பன்னெடுங்காலமாக இந்த சமூகம் பின்பற்றி வருகிறது. ஒரு குடும்பத்தில் ஒருத்தரை பலரும் சேர்ந்து புறக்கணித்து தனிமைப்படுத்தப்பட்டு அவர் படும் துன்பங்களை மறைந்து மறையாமலும் கண்டு மகிழக்கூடிய ஒரு கொடூர மனம் படைத்த மானுடர்களை நம்ம பார்க்கிறோம். அப்படியான அந்த சமூகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிற அவரை நாம் நாடி போய் தேடி போய் அன்பு செலுத்தி பார்க்கிற போது அந்த அன்பு நமக்கு பரிசுத்தமானதாக, உள்ளன்பு உடையதாக, பேரானந்தம் தரக்கூடியதாக இருக்கும். உண்டா இல்லையா? யாருமே அவங்க வீட்டுக்கு போகிறதில்ல, அவங்க வீட்டில் போய் விருந்தாடியாக தங்குறதில்ல, ஏன்னா அவங்கள்ட்ட பெரிய வசதி இல்லை அப்படின்னு புறக்கணிக்கப்படுகிற நிலை எல்லா சாதி சமூகத்திலையும் பார்க்க முடியும். ஆனால் அப்படி யாரும் ஏறெடுத்து பார்க்காத ஒருத்தவங்க வீட்டுக்கு போய் நீங்கள் நிறைய தின்பண்டங்களும் அவங்களுக்கு துணிமணிகளும் வாங்கி கொண்டு போய் அவங்கள கொடுத்து அவங்கள பார்த்து அவங்களுக்கு நலம் விசாரித்து அன்பை நீங்கள் பொழிந்தீங்கன்னா அந்த அன்பு எப்படி இருக்கும்? அவங்க எப்படி இருப்பாங்க? ஆனந்த கண்ணீர் வடிப்பாங்க அல்லவா? உம்மை வாழ்நாளில் மறக்க மாட்டாங்க இல்லையா? அதுபோலத்தான் இந்த ஜேஷ்டாதேவி என்றும் மூதேவி என்றும் துஷ்டலட்சுமி என்றும் அவளை பலவாறு இகழ்ந்தும் புறக்கணித்தும் அவமதித்தும் நடத்தப்படுகிற ஒரு பேராற்றலை, ஒரு பெரும் சக்தியை மனப்பூர்வமாக சென்று அவளுக்கு மரியாதை செய்து மகிழ்ந்து கைதொழுது அவளுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்கிற போது அவளுடைய பெருநிலை அன்பையும் பெரும் ஆசீர்வாதங்களையும் பெற்று அனுபவிக்கிற ஒரு பெரும் பாக்கியத்தையும் பெற்று மகிழ்ந்தோம். அவளெல்லாம் வீட்டில் வச்சு கும்பிடக்கூடாதுன்னு சொல்லப்பட்ட நிலையில அந்த அம்மாவை பிரதானமாக நம்முடைய இல்லத்தில் வைத்து வழிபட்டு வருவதை நீங்கள் யாவரும் அறிந்திருப்பீர்கள். இன்றைக்கு இந்த ஜேஷ்டா தேவியை தான் நாம் எடுத்து இதுகாரும் அவள் குறித்து பேசப்படாத, சமூகத்தில் தொடர்ச்சியாக அவளை பற்றி மாறுபட்டு பேசிக்கொண்டிருக்கிற பல விஷயங்களுக்கு ஆய்வறிஞர்களுடைய ஆதாரபூர்வமான கருத்துக்களை அடிப்படையாக வைத்து சில பல விளக்கங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என விரும்புகிறோம். ஜேஷ்டா தேவியை சனீஸ்வர பகவானுடைய மனைவி என்று சொல்கிறார்கள். அது உண்மையா? ஜேஷ்டா தேவிக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் பிறந்த பிள்ளைகள் தான் இந்த மாந்தன் மாந்தி என்று சொல்கிறார்கள். அது உண்மையா? ஜேஷ்டா தேவியினுடைய பல விதமான நிஜ தகவல்களை இந்த உரையில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். வேதங்களில் எதிலும் ஜேஷ்டா தேவி குறித்தான பதிவுகள் இல்லை. அதர்வண வேதத்தில் மட்டும் பாபி லட்சுமி என்று ஒரு லட்சுமி குறிப்பிடப்படுகிறார். அதாவது லட்சுமிக்கு எதிரான ஒரு சக்தியாக பாபி லட்சுமி வர்ணிக்கப்படுகிறாள். குப்தர் காலத்தில் எழுதப்பட்ட புராணங்களிலேதான் ஜேஷ்டா லட்சுமி பதிவாகி இருக்கிறார். லிங்க புராணத்தில் ஜேஷ்டாதேவியினுடைய தோற்றம் குறித்தான செய்திகள் பதிவாகிறது. அதாவது அசுரர்களும் தேவர்களும் பால்கடலை கடைந்த போது வந்த முதல் தெய்வம் ஜேஷ்டா தேவி என்பதை பதிவு செய்கிறார்கள். இந்த ஜேஷ்டா தேவியை துஷாக முனிவர் என்ற ஓர் முனிவர் திருமணம் செய்து கொண்டார் என லிங்க புராணம் கூறுகிறது. ஆனால் திருமணம் செய்து கொண்டு அவர் மனைவியோடு பயணிக்கிற போது அவள் சுப விஷயங்களை ரசிக்கவில்லை, அதை எதிர்கொள்கிற போது துன்பப்பட்டாள் என்றும், அவளை ஒரு வனாந்தர பகுதியில் அழைத்து சென்று இங்கே சிறிது இரு, நான் ஒரு வேலையா போயிட்டு வரேன்னு அந்த வனத்தில் விட்டுவிட்டு சென்று விட்டார் என்றும், அப்படி அவள் வனாந்தர பகுதிகளிலேயே தங்கி கொண்டாள் என்றும் அந்த லிங்க புராணம் ஜேஷ்டாதேவி குறித்தான விஷயங்களை பதிவாக்கியிருக்கிறது.
ஆக லிங்க புராணத்தில் ஜேஷ்டாதேவியினுடைய கணவராக துஷாக முனிவர் என பதிவு செய்கிறது. பத்ம புராணத்தில் ஜேஷ்டாதேவியை முதலில் மணம் முடித்தது விஷ்ணு என்று பதிவாகிறது. விஷ்ணு லக்ஷ்மியை திருமணம் செய்கிற போது, எனக்கு மூத்தவள் இருக்கிற போது நான் எப்படி திருமணம் செய்வேன் என லக்ஷ்மி தயங்கிய போது, முதலில் அவளை திருமணம் செய்கிறேன் என ஜேஷ்டாதேவியை அவர் திருமணம் செய்ததாகவும், அதன் பின்பாக வாதல முனிவரிடம் ஜேஷ்டாதேவியை ஒப்படைத்துவிட்டு லக்ஷ்மி தேவியை அவர் திருமணம் செய்து கொண்டதாகவும், வாதல முனிவரிடம் ஒப்படைத்துவிட்டு அவர் மற்றொரு திருமணம் செய்து கொண்டதால் மனம் வருத்தமும் கண்ணீருமாக இருந்த ஜேஷ்டாதேவியை சந்தித்த விஷ்ணு, அவள் தங்கியிருக்கும் அரச மரத்தில் விஷ்ணு தனது உடம்பின் பாதியை தருவதாக கூறி, சனிக்கிழமை தோறும் உன்னை இந்த மரத்தடியில் வந்து லக்ஷ்மி சந்தித்து ஆறுதல் படுத்துவாள், அவளோடு உனக்கான உறவு ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏற்படும், உன்னை இந்த சனிதோறும் வந்து வழிபடக்கூடியவர்களுக்கு எல்லா விதமான செல்வ கடாட்சங்களும் ஏற்படும் என்று வரம் தந்தார் என பத்ம புராணத்தில் பதிவாகி இருக்கிறது. இதே பத்ம புராணத்தில் தான் ஜேஷ்டாதேவியை உத்தாலக மகரிஷி திருமணம் செய்தார் என்றும் குறிப்பிடப்படுகிறது. அக்னி புராணத்தில் சிவனது சக்திகளில் ஒன்றாகவும் சிவனோடு சேர்த்து வழிபடப்பட்ட தெய்வங்களில் ஒன்றாகவும் ஜேஷ்டாதேவியை குறிப்பிடுகிறார்கள். சிவன் வேத சமய மரபில் இல்லாத கடவுளாவார். பிற்காலத்தில் வேத மரபில் ருத்திரனோடு இணைக்கப்பட்டு ருத்திர சிவனாக வழிபட்டார். இவரது பண்புகளில் ஒன்றாக அழித்தல் காணப்படுவதால் அழித்தல் பண்புடைய ஜேஷ்டாதேவியும் சிவனது தெய்வத் தொகுதியில் சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும் என கருதுகின்றனர். சௌந்தர்ய லகரியிலும் போதனாகிரியா சூத்திரத்திலும் வாமா, ஜேஷ்டா, ரௌத்ரி, அம்பிகா என சிவனது நான்கு சக்தியர் குறிப்பிடப்படுகின்றனர். அவற்றில் ஜேஷ்டாவும் ஒருத்தியாவாள். அம்சும பேதாகமத்தில் ஜேஷ்டாதேவியை காளி என்பவனுக்கு மணமுடித்து வைத்ததாக ஒரு கதை உள்ளது. அந்த காளி செய்த சுமேத்திய யாகத்தில் விருஷபங்கன் என்று அழைக்கப்பட்ட அவனது மகன் தோன்றினான் என்று கூறப்படுகிறது. வடநாட்டில் ஜேஷ்டாதேவியே மக்கள் ஆனி மாதத்தில், புரட்டாசி மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளில் வழிபடுகிறார்கள். எதற்கு வழிபடுகிறார்கள்? எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துரதிருஷ்டங்களை எடுத்து சென்று விடு, எங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகளை நீ தடுத்து விடு என்பதற்காக அந்த ஒரு நாள் கொல்லைப்புறத்தில் ஒரு விளக்கேற்றி எடுத்து வந்து வீட்டில் வைத்து ஒரு துணியினாலோ இன்னும் சில பொருட்களின் மூலமாக ஒரு வடிவத்தை உருவாக்கி அந்த ஒரு நாள் வழிபாடு செய்து அந்த வடிவத்தை எடுத்து சென்று நீரில் கரைத்து விடுவார்கள். வீட்டுக்கு வா வா என்று அழைத்து இதோடு நீ திரும்ப போய்விடு, இனி வரவேண்டாம் என்று சொல்லி வழி அனுப்புவார்களாம். அவர்கள் வழிபடுகிற அந்த ஜேஷ்டா தேவிக்கென்று நிரந்தர உருவ அமைப்போ பிரசித்தி பெற்ற ஆலயங்களோ சன்னதிகளோ எதுவும் கிடையாது. வெறுமனா துரதிருஷ்ட லட்சுமி என்று, அவலட்சுமி என்று சொற்களின் மூலமே பாவித்து வருகிறார்கள். சமஸ்கிருதத்தில் இயற்றப்பட்ட பல நூல்களில் ஜேஷ்டாதேவி என்பவள் துரதிருஷ்டத்தினுடைய ஒரு அடையாளம் என்று தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு அத்தகைய நூல்களுடைய சாராம்சத்தை இங்கு இருக்கக்கூடிய பல சிந்தனையாளர்கள் அதே கருத்துக்களை மறுபடியும் இங்கு மறுமொழி செய்திருக்கிறார்கள். திருவள்ளுவரும் பின்னால் வந்த ஔவையார் போன்றவர்களும் வடநாட்டு நூல்களுடைய அடிப்படை சாராம்சத்தை கொண்டும் அங்கு பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய பல பழமொழிகளினுடைய சாராம்சத்தையும் தாங்கள் போதிக்க நினைத்த நன்னெறியான சிந்தனைகளுக்கு உவமைகளாக இந்த ஜேஷ்டாதேவியை தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறார்கள். அப்படி வலியுறுத்தப்படுகிற போது இவர்கள் கையாண்ட வார்த்தைகள் இங்கு வழிபாட்டில் இருக்கக்கூடிய மூத்த தேவியோடு சேர்ந்து விடுகிறது. மூத்த தேவியை ஒரு ஜனங்கள் ஆகம முறையிலான வழிபாடுகள் இல்லாத ஒரு நாட்டார் தெய்வங்களைப் போல எண்ணற்ற தெய்வங்களை இஷ்டம் போல் பாவித்து வணங்கிய ஜனங்களுக்கு செல்வத்தை தருகிற தெய்வம் இந்த மூத்த தேவி, எல்லோருக்கும் மூத்தவளாக இருக்கக்கூடியவள் என்று அவர்கள் வழிபட்டார்கள். அவளை ஒரு பருத்த வயிறும் கனத்த மார்புகளும் மிக சௌரியமான வாழ்க்கையோடு அவள் வாழ்வு வாழ்கிற ஒரு பாவத்தோடும் அவளுக்கு சிலாரூபங்கள் இங்கே எழுப்பப்பட்டன. அவர்கள் குறிப்பிடுகிற ஜேஷ்டா தேவிக்கு அங்கு எந்த விதமான சிலாரூபங்களும் கிடையாது. தமிழ்நாட்டில் மூத்த தேவிக்கு சிலாரூபங்கள் இருக்கிறது. அவை பிற்காலத்தில் இந்த ஜேஷ்டா தேவி என்பவள் ஒரு துரதிருஷ்டத்தின் அடையாளம் என்று திரும்ப திரும்ப சொல்லி அந்த ஜேஷ்டா தேவி தான் இங்கு இருக்கக்கூடிய இந்த சிலாரூபங்கள் என்று ஒரு காலகட்டத்தில் நெருக்கடி அதிகரிக்கிற போது ஆளுமை மிகுந்தவர்கள் அத்தகைய ஒரு துரதிருஷ்டத்தின் அடையாளமாக இருக்கிற தெய்வங்களை ஆலயத்தில் எதற்கு இருக்க வேண்டும் என அப்புறப்படுத்தப்பட்ட நிகழ்ச்சிகள் தான் யதார்த்தத்தில் நடந்திருக்கிறது. அதற்கு ஒரு சிறந்த ஒரு உதாரணம், எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த தொண்டரடி பொடியாழ்வார் என்ன செய்கிறார்?
கடுமையாக இந்த மூத்த தேவிக்கு எதிராக கொடிபிடிக்கிறார். அவருடைய பாடல்களில் அவர் தன்னை பற்றி குறிப்பிடுகிற போது என்ன சொல்கிறார்? திருவரங்கனுடைய பக்தியை பரப்புவதும் அவனுக்கு சேவை செய்வதற்கும் அதுவே எமக்கு கிடைத்த பெரும் பாக்கியம். இதற்கு மாறாக இந்திர பதவியே கிடைத்தாலும் வேண்டாம் என்று சொல்லிவிடுவேன். இந்த திருவரங்கனை இகழ்ந்து யார் பேசினாலும், சமணரோ பௌத்தனோ பேசினால் அவன் தலையை வெட்டி விடுவேன் என்று ஆக்ரோஷ பக்தராக இருக்கக்கூடியவர் தொண்டரடிப்பொடியாழ்வார். அவர் என்ன சொல்கிறார்? செல்வத்தை தருவதற்கு விஷ்ணு பத்தினி லட்சுமி இருக்கிறாள், அவளைத்தான் எல்லோரும் நாட வேண்டும். இது என்ன ஒரு மூத்த தேவின்னு ஒருத்திய போய் கும்பிடுறீங்க என்று அவர் சினந்து கொள்கிறாள். அப்படி சினந்து கொள்கிற அவருடைய பாடல்களில் செல்வத்தை தருகிறாள் என்று ஜனங்கள் பெரும் கூட்டமாக அந்த மூத்த தேவியை கும்பிடுகிறார்கள். ஆனால் செல்வத்தை தருவதற்கு நம்மிடத்திலே லட்சுமி இருக்கிறாளே, அவளை அல்லவா பார்க்க வேண்டும் என்று ஆதங்கப்படுகிறார். லட்சுமி தான் செல்வத்துக்கான அதிபதி, அவளை நோக்கிதான் எல்லோருடைய கவனம் வர வேண்டும். பிற தெய்வங்களை செல்வத்துக்கான அதிபதியாக சொல்வது சரியல்ல என்ற ஒரு பெரும் அரசியலை அந்த இடத்தில் அவர் கையாளுகிறார். இலங்கையில் பெரும் தெய்வமாக வழிபடப்படுகிறவள் கண்ணகி. பெருமளவு தமிழ் மக்கள் கண்ணகியை தங்கள் வீட்டு தெய்வமாக எண்ணுகிறார்கள், வழிபடுகிறார்கள், பக்தி பரவசமாக இருக்கிறார்கள். இதை கண்டு பெரும் ஆத்திரம் கொள்கிறார் ஆறுமுக நாவலர். சிவ ஆலயங்களிலிருந்து இந்த சமண மத செட்டிச்சியை வெளியேற்றுங்கள், மானுட பிறப்பெடுத்தவளை போய் வழிபடுவதா என்று கடுமையான ஆட்சேபனையும் எதிர்பிரச்சாரத்தையும் செய்தவர் ஆறுமுக நாவலர். அப்படி அவர் கடும் நெருக்கடி கொடுத்தாலும், அதனால் அந்த கண்ணகி வழிபாடு பாதிக்கப்பட்டாலும், இன்றளவும் க இலங்கையில் கண்ணகி வழிபாடு நீர்த்து போகாமல் ஒரு நிலைப்பற்ற ஒரு வழிபாடாக அங்கு இருக்கிறது. அதுபோல இந்த தொண்டரடி பொடியாழ்வார் என்ன செய்கிறார்? ஜேஷ்டாதேவிக்கு எதிராக, அதாவது மூத்த தேவிக்கு எதிராக கடுமையான பிரச்சாரங்களை மேற்கொண்டிருக்கிறார். பல்லவர் காலம், சோழர் காலம் உட்பட பல அரச காலங்களில் ஒரு ஒரு கற்பலகையில் பல தெய்வங்கள் ஒன்றாக செதுக்கப்பட்டிருக்கிறது. அதில் லக்ஷ்மி, ஜேஷ்டாதேவி, இன்னும் பல தெய்வங்கள் செதுக்கப்பட்டு இத்தகைய வழிபாடுகள்லாம் நிகழ்ந்திருக்கிறது.
ஆலயங்களில் லக்ஷ்மியை பிரதானம் என்று சொன்னாலும் ஜேஷ்டாதேவியும் அந்த வளாகத்தில் இருக்க வேண்டும் என்கிற வழிபாடுகள் இருந்திருக்கிறது. அது ஒரு காலகட்டம். அதன் பிறகு ஜேஷ்டாதேவியினுடைய சன்னதி லக்ஷ்மி தேவியினுடைய சன்னதியோடு இரண்டர கலந்து விடுகிறது. ஜேஷ்டா தேவி ஆலயங்களில் இல்லாமல் போக ஆரம்பிக்கிறார். தமிழ்நாட்டு முருகனை வடநாட்டு ஸ்கந்த கார்த்திகேயனோடு இணைத்து சுப்பிரமணியர் என மருவினார். தமிழ்நாட்டு கொற்றவை வடநாட்டு துர்க்கையோடு கலந்து கொற்றவை இல்லாமல் போனார். இதுபோன்றே தமிழ்நாட்டு மூத்த தேவியின் வழிபாடு வடநாட்டு ஜேஷ்டா தேவியோடு கலந்து மூத்த தேவி இகழ்ச்சிக்குரியவளாக, மூதேவி என்று சிறுமைப்படுத்தப்பட்டவளாக மருவி போனாள். மூதேவி என்ற தமிழ் பெயரும் ஜேஷ்டாதேவி என்ற வடமொழி பெயரும் மூத்தவள் என்ற ஒரே பொருளை கொண்ட இரு சொற்களாகும். தொடக்க காலத்தில் தமிழ்நாட்டு மரபில் மூத்த தேவியான ஜேஷ்டாதேவியின் அருகில் இருக்கும் மாந்தனும் மாந்தியும் ஜேஷ்டாதேவியின் குழந்தைகளாக கருதப்படவில்லை. உயிர் பெருக்கத்தை காட்டும் குறியீடாக செல்வமாகவும் கருதப்பட்ட மாட்டின் முகமுடைய கோமகன் மாடன் அவளது காவல் தெய்வமாக விளங்கியுள்ளான். இவனது உருவம் மனித முகத்துடன் கதையேந்திய ஜேஷ்டாதேவி அருகில் உள்ள காவல் புரியும் காவலனாக காட்டப்பட்டுள்ளது. மாந்தியும் ஜேஷ்டாதேவிக்குரிய பணிப்பெண்ணாக சிற்பங்களில் காட்டப்பட்டுள்ளாள். பிற்காலத்திலேயே மாந்தனையும் மாந்தியையும் ஜேஷ்டாதேவியின் குழந்தைகளாக கருதும் வடநாட்டு புராண மரபு தமிழ்நாட்டு சிற்பங்களில் செல்வாக்கு பெற்றுள்ளது. கிபி இரண்டாம் நூற்றாண்டிற்கு பின்னர் குப்தர் காலத்து புராணங்களிலேயே அலட்சுமி முதன் முதலில் ஜேஷ்டாதேவி என்று அழைக்கப்பட்டுள்ளாள். நன்மைக்கு லக்ஷ்மியை வழிபட வேண்டும், தீயவை அண்டாமல் தடுப்பதற்கு ஜேஷ்டாதேவியை வழிபட வேண்டும் என்ற நிலை குப்தர் காலத்தில் ஏற்பட்டதை தேவி மகாத்மியம் தெரிவிக்கிறது. இன்றைக்கு வைணவத்திலேயே உட்பிரிவாக வடகலை தென்கலை சண்டையை நாம் வருடந்தோறும் பார்க்கிறோம். இன்றைய நவீன காலத்திலேயே இத்தனை பிடிவாதங்களோடு இருக்கக்கூடிய அந்த வைணவர்கள் அந்த காலத்து தொண்டரடி பொடியாழ்வார் மாற்று சமூக சமுதாயத்தினுடைய தலையை வெட்டுவேன் என்று சொல்வது ஆச்சரியப்படுவதற்கல்ல. அப்படி ஒரு கடுமையான எதிர் நடவடிக்கைகளை ஜேஷ்டாதேவியை நோக்கி யாவரும் சூழ்ந்து எடுத்திருக்கிறார்கள். வைதீக மரபுகள் வளர வளர நாட்டார் தெய்வங்களும் இது போன்ற நம்பிக்கை தெய்வங்களும் சிதைந்து இல்லாமல் போனது வரலாறு. இந்த ஜேஷ்டாதேவியினுடைய தொடக்க காலத்தில் பெருவயிறு பருத்த மார்புகளும் காலகண்டு ஏகாந்தமாய் அமர்ந்த தோற்றத்தில் அமைக்கப்பட்ட அந்த சிற்ப வடிவங்கள் பிறகுதான் வான் சாஸ்திர நட்சத்திர வடிவங்களின் அடிப்படையில் ஜேஷ்டாதேவிக்கு இருபுறமும் ஒரு ஆண் பெண் சக்திகளை சேர்த்து செதுக்கி சிற்பமாக்கி உள்ளனர்.
அது காலப்போக்கில் ஜேஷ்டாதேவியினுடைய மகன் மகள் என்று மருவி இருக்கிறது. அந்த மகனுக்கு விருஷபங்கன், மாந்தகன், கோமுகன் என்று மேலும் சில பெயர்கள் உண்டு. மகளுக்கு அக்னி மாதா, மாந்தி, சுகன்யா என்ற மேலும் பல பெயர்கள் உண்டு. இத்தகைய பெயர்கள் வடமொழி நூல்களில் இருக்கக்கூடியவை. ஆக மாந்தன், மாந்தி என்ற பெயர்கள் இடம்பெற்றதை முன்வைத்து சனீஸ்வர பகவானுடைய மகன் பெயராக இருக்கிறது என எடுத்துக்கொண்டு சனீஸ்வரனுடைய மனைவியாக சம்பந்தமில்லாமல் சேர்க்கப்படுகிறாள். இன்னொரு இடத்தில் சனீஸ்வர பகவானுக்கு அருள் புரிந்த புரிந்தவள் ஜேஷ்டா தேவி. ராவணனால் பா பாதிக்கப்பட்டு உயிர் பிச்சை கேட்டு சனீஸ்வர பகவான் தன் தஞ்சமடைந்தது ஜேஷ்டா தேவியிடம். சனீஸ்வர பகவானை காப்பாற்றியதற்கு நன்றிக்கடனாக அவருடைய தாய்மொழியான சுஜினி மொழியில் ஜேஷ்டாதேவியை புகழ்ந்து பாடி ஒரு பாமாலை ஏற்றியிருக்கிறார் என்று சனீஸ்வர பகவான் ஜேஷ்டாதேவி குறித்து சொல்லப்படுகிறது. எண்ணற்ற பிழைகள் ஜேஷ்டாதேவியினுடைய சம்பிரதாயங்களில் மிக இயல்பாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த திருவள்ளுவரும் ஔவையாரும் ஜேஷ்டாதேவி எங்கெல்லாம் குடிகொள்வாள் என்பதற்கு சில விளக்கங்கள் கூறுகிறார்கள். வேதம் படிக்காத பிராமண வீடுகள், பசு இல்லாத வீடுகள், இப்படி பலவாறு விளக்கங்கள் கூறுகிறார்கள். இங்கெல்லாம் ஜேஷ்டாதேவி குடி கொள்வாள் என்று கூறுகிறார்கள். ஆனால் யதார்த்தம் எப்படி இருக்கிறது? இப்போ பசு இருக்கும் வீடுகள் மிக குறைவு. கிராமப்புறங்களில் ஆடு மாடு வைத்திருக்கக்கூடிய வீடுகள் மிகுந்த போராட்டங்களோடு வாழ்கின்றன. அவர் குறிப்பிட்டபடி வேதம் படிக்கக்கூடிய பிராமண வீடுகள் இன்றைக்கு குறைந்து விட்டது. வேதம் படிக்கிறவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர் இலக்கணமாக வகுத்த பல விஷயங்களில் தொண்ணூத்தொன்பது விழுக்காடு ஜேஷ்டாதேவி குறித்து அவர் சொன்னது பொருந்தவில்லை. பொய்யும் பித்தலாட்டமும் பஞ்சம் பஞ்சமா பாதகங்களும் செய்பவர்களுக்கு ஜேஷ்டாதேவி தான் குடிகொள்வாள், லட்சுமி குடிகொள்ள மாட்டாள் என்கிற ஒரு கருத்தை தான் நன்னெறியை போதிக்கும் பொருட்டு கூறியிருக்கிறார்கள். ஆனால் நடைமுறை யதார்த்தம் எப்படி இருக்கு? கலப்படம் செய்கிறவன், பொய் கூறுபவன், பிறருக்கு துன்பம் விளைவித்து இன்பம் காண்கிறவன், இவன்லாம் பெருமளவு லட்சுமி கடாட்சத்தோடு இருப்பதை நாம் பார்க்கிறோம். நன்னெறியோடும் அறத்தோடும் தர்மத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவன் செல்வத்துக்கு போராடுகிறான். இன்றைக்கும் ஜேஷ்டா தேவி வழிபடுகிற போது பேசும் தெய்வமாக மாறிவிடுகிறாள். இந்த மாங்காட்டினுடைய வேம்புலி மாரியம்மன் ஆலயம் நூறாண்டுகளுக்கு மேல குடமுழுக்கை காணாத ஒரு ஆலயம். கும்ப கலசங்களெல்லாம் சாய்ந்து விட்டது. பெரும் இடிபாடுகளாக மாறிக்கொண்டிருக்கிற அந்த ஆலயத்தினுடைய வெளிப்புறத்தில் இருக்கும் ஜேஷ்டாதேவிக்கு ஓராண்டுக்கு மேலாக விடாது சனிக்கிழமை தோறும் அபிஷேக ஆராதனையை பக்தர்கள் மேற்கொண்டார்கள். இன்றைக்கு அந்த ஆலயம் குடமுழுக்குக்கான ஆயத்த பணிகளை எதிர்கொண்டிருக்கிறது. இப்படி எண்ணிலடங்காத அனுபவங்களை ஜேஷ்டாதேவி வழிபாட்டினால் அனுப அனுபவித்தவர்களை அடியேன் கண்டு வருகிறேன்.
செல்வாக்கோடு இருந்த ஜேஷ்டாதேவியை ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு பிறகு கடுமையான எதிர் தாக்குதல்களையும் எதிர் விமர்சனங்களையும் எதிர்கொள்ள ஆரம்பித்து பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பிறகு முற்றிலுமாக ஆலயங்களில் இருந்து அப்புறப்படுத்தப்பட்ட ஒரு நிலைக்கு அவள் ஆளாகி இருக்கிறாள். அப்படி இருந்தும் இன்றைக்கு தமிழகத்து மண்ணில் இதுவரை முன்னூறுக்கு மேற்பட்ட புதையுண்ட சிற்பங்கள் பூமிக்கு மேலே மறுபடியும் வந்திருக்கிறது. பலவிதமான சிற்ப தகவல்கள் அந்த வெளிவந்த சிற்பங்களில் கிடைத்திருக்கிறது. செல்வ பேழைகளையும் செல்வ கூடைகளையும் தாங்கியபடி தூக்கியபடி பணிப்பெண்கள் அவள் பாதத்துக்கு கீழே நிற்கிற சிற்பங்களும் கிடைத்திருக்கிறது. கருவுற்ற பெண்கள் அந்த ஜேஷ்டாதேவியினுடைய பாதகமலத்தில் நின்று அவளுக்கு பணிவிடை செய்வது போன்ற சிற்பங்கள் கிடைக்கப் பெற்றிருக்கிறது. ஆக அவள் செல்வத்துக்கும் விருத்திக்கும் ஓர் அடையாளமான ஒரு தெய்வம் என்பதை பலவாறு மறுபடி மறுபடியும் நிரூபிக்கிறது. அவள் கையில் ஏந்திருக்கிற மலர் தாமரை சாத்வீக அமைப்போடு ஆசீர்வதிக்கும் கரங்களோடு அவளுடைய சிற்பங்கள் இருக்கிறது. ஜேஷ்டாதேவியின் இருபுறமும் இரு சக்திகளாக அமைய பெற்றிருக்கிற அந்த சிற்பங்கள் இருக்கிறதே, கோமுகன், அக்னி மாதா, இந்த இருவருமே எச்சினி சக்திகளாகத்தான் எமக்கு இதுகாரும் செய்து வந்த வழிபாட்டின் மூலம் ஒரு பெரிய சூட்சமத்தை மூத்த தேவி எமக்கு பரிமாறி இருக்கிறாள். எச்சினி எச்சன் என்கிற ஒரு தம்பதிதான் அவள் அருகே அமர்ந்திருப்பது. அவளை நாடி வேண்டி வழிபடக்கூடிய ஜனங்களுக்கு உடனடியாக சென்று தொண்டாற்றக்கூடிய சேவையாற்றக்கூடிய சக்திகளாக அந்த கோமுகன் அக்னி மாதா இருக்கிறார்கள். அவர்களை மாந்தன் மாந்தி என்று மற்றொரு பெயரால் அழைக்கப்பட்டாலும் அவர்கள் ஒருவித எச்சினி சக்திகள். அதிலும் குறிப்பாக இந்த அக்னி மாதா என்பவள் எச்சினியிலே லட்சுமி எச்சினி என்று ஒன்று உண்டு. அந்த லக்ஷ்மி எச்சினி தான் அவள் என்று அடியேனுடைய தனிப்பட்ட அனுமானமாக இருக்கிறது. அவளுடைய கையிலும் ஒரு அல்லி மலரை ஏந்தி இருக்கிறாள். ஜேஷ்டாதேவியினுடைய கைகளிலேயும் தாமரை அல்லி போன்ற மலர்கள் உண்டு. நீர் சார்ந்த பகுதிகளில், நிலவெளி நிலப்பகுதிகளில் அந்த காலத்தில் செல்வம் என்பதும் வளம் என்பதும் விவசாயம் மட்டும்தான். அத்தகைய விவசாய பூமியினுடைய முதற் தெய்வமாக அங்கேயே அமர்ந்து அருளாட்சி செய்யக்கூடியவளாக ஜனங்கள் அவளை கொண்டாடி இருக்கிறார்கள். ஜேஷ்டாதேவியினுடைய அருட்கடாட்சம் பெற்றவர்களுக்கு தான் லட்சுமி தேவியினுடைய அருட்கடாட்சம் நிலைத்து நிற்கும் என்பதுதான் இதனுடைய மூல சூட்சமம். செல்வம் என்பது எங்கும் நிலை பெற்று நிற்காது, நகர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த ஜேஷ்டாதேவியினுடைய அருட்கடாட்சம் என்பது அந்த செல்வத்தை தாங்கி பிடிக்கிற பாத்திரமாக, ஓட்டைகள் இல்லாத ஒரு பாத்திரமாக, லட்சுமி தேவி தருகிற செல்வம் தங்கி இருக்கக்கூடிய ஒரு பாத்திரமாக அந்த ஜேஷ்டாதேவியினுடைய அருட்கடாட்சம் நிலவுகிறது. அவளே செல்வத்தை தாங்குகிற பாத்திரமாக இருக்கிறாள். ஜேஷ்டா தேவி என்று சொல்லப்படுகிற வடநாட்டில் ஜேஷ்டா தேவி என்ற பெயர் துரதிருஷ்டத்துக்குரிய பெயராக சொல்லப்பட்டாலும் தமிழ்நாட்டில் அந்த ஜேஷ்டாதேவிக்கு பெயரை தாங்கியிருக்கிற அந்த தெய்வம் சுபிட்சத்தின் அடையாளமாக ஓர் தெய்வம். அவளுடைய அமைப்பு செல்வத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு, மானுட வாழ்க்கையில் நிம்மதியை தரக்கூடிய ஒரு அமைப்பு, ஆனந்தத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு அமைப்பு. அருகே இருக்கிற அந்த இரு சக்திகள் மகன் மகள் என்று பாவிக்கப்பட்டாலும் அது ஒரு விசேஷ சக்திகளோடு கூடிய ஒரு குடும்பமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. தனக்கு பணி செய்யக்கூடிய பணிப்பெண்களையும் தன்னுடைய சிலா ரூபத்தில் அவள் இடம் தந்து அவர்களையும் சேர்ந்து நாம் கொண்டாடி மகிழக்கூடிய வகையில் அபிஷேக ஆராதனைகள் செய்யும் வகையில் ஒரு சிலையாக அவள் வீற்றிருக்கிறாள். அவளை கொண்டாடுகிறவர்கள், கும்பிடுகிறவருடைய வாழ்க்கையில் ஒரு பொழுதும் பிரிவினைகளோ பெரும் துயரங்களோ ஏற்படா வண்ணம் தடுத்தாட்கொள்ளக்கூடிய பெரும் ஆற்றலோடு அவள் விளங்குகிறாள். அவளுடைய பிரதான ரகசியங்களில் ஒன்று, அவளிடம் சில எச்சினி பாவ சக்திகளோடு சூழ்ந்து இருக்கிறது. அவளை நாடுகிறவர்களுக்கு அவள் நல்லதொரு வரங்களை தரக்கூடியவளாக இருக்கிறாள் என்பதை சிறிது காலம் அடியேன் அவள் பாதையில் பயணித்து அவளை வழிபட்ட போது பரிபூர்ணமாக உணர்ந்து கொண்ட உண்மைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தமிழ்நாட்டிலேயே ஜேஷ்டா தேவிக்கென்று ஒரு தனி கோயில் இருக்கிறது. கருவறை, அர்த்த மண்டபம், முன்மண் முன் மண்டபத்துடன் சுற்றுச்சுவர் சிறு கோபுரத்துடன் காட்சியளிக்கும் இந்த கோயில் எங்கு இருக்கிறது? அதை அடுத்த பதிவில் அடியேன் விவரிக்கிறேன். ஹரி ஓம் மகா காளி.